டிகேடியூசியின் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகத்தில் 31 ஐஏஎஸ் அதிகாரிகள் இடமாற்றம். நெல்லை, திண்டுக்கல், தருமபுரி உட்பட்ட 9 மாவட்ட ஆட்சியர்களை பணியிடம் மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவு. விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பழனி இடமாற்றம். புதிய மாவட்ட ஆட்சியராக ஷாக் அப்துல்லா ரகுமான் நியமனம். கூடுதல் ஆட்சியர் சுருதம் ஜே நாராயணன் இடமாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் 9 மாவட்ட ஆட்சியர்கள் பணியிடம் மாற்றம் செய்து அரசு உத்தரவு. விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் ஷாக் அப்துல்லா ரகுமான், திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப், திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ், நெல்லை மாவட்ட ஆட்சியர் சுகுமாரன், திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சிவ சவுந்தரவல்லி, திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன், கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் ஆகிய 9 மாவட்டங்களின் 31 ஐஏஎஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டு தமிழக அரசு அறிவித்துள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் ஆட்சியராக பணிபுரிந்து பழனி இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். புதிய மாவட்ட ஆட்சியராக ஷாக் அப்துல்லா ரகுமான் நியமனம். விழுப்புரம் கூடுதல் ஆட்சியர் சுருதம் ஜெயம் நாராயணன் இடமாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் புதியதாக மாவட்ட ஆட்சியராக மதிப்புக்குரிய ஷாக் அப்துல்லா ரகுமான் அவர்களுக்கும் விழுப்புரம் ஊரக வளர்ச்சித்துறை கூடுதல் ஆட்சியர் பத்மஜா ஐஏஎஸ் நியமனம் செய்யப்பட்டுள்ளார்கள். புதிய மாவட்ட ஆட்சியருக்கும் கூடுதல் மாவட்ட ஆட்சியர் ஊரக வளர்ச்சித்துறை அவர்களுக்கும் தங்கள் பொறுப்பேற்றது மற்றற்ற மகிழ்ச்சி. தங்கள் பணி சிறக்க, மக்கள் பணி நடைபெற மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலர் என்ஆர் பாலமுருகன் வாழ்த்து செய்தியில் கூறியிருக்கின்றார். விழுப்புரம் மாவட்டம் திருவிக்கா வீதி காந்தி சிலை பழைய நீதிமன்ற வளாகம் முள்புதார் மடிந்து பாழடைந்து உள்ளது. இந்த கட்டிடத்தை அரசு எடுத்து மக்கள் பயன்பெறும் வகையில் பல கட்டடங்கள் கட்டி மக்கள் பயன்பாட்டிற்கு இதை அமைத்து கொடுக்குமாறு புதிய மாவட்ட ஆட்சியருக்கு இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி என்ஆர் பாலமுருகன் மாவட்ட செயலாளர் கோரிக்கை வைத்துள்ளார். இத்துடன் செய்திகள் முடிவடைந்தது.